திருச்சிராப்பள்ளியிலே பல லட்சம் பேரை திரட்டி நாம் நடத்திய பேரணியில் முழங்கிய ஒற்றை முழக்கம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான். அந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கிற பேரணியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட 13 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு தீர்மானத்தையும் விடுதலை சிறுத்தைகள் படித்து படித்து விவாதித்து விவாதித்து தெளிவு பெற வேண்டும். அதுல ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி, மதச்சார்பின்மை என்றால் என்ன? மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. இதுதான் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. மதம் மக்களுக்கானது. நீயும் நானும் எந்த மதத்திலும் இருக்கலாம், எந்த கடவுளையும் வழிபடலாம், எந்த கலாச்சாரத்தையும் பின்பற்றலாம். நாம் மத நம்பிக்கை உள்ளவர்களை விமர்சிக்கவில்லை, அவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தவில்லை. அண்ணன் MRK ஒவ்வொரு முறையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னால என்ன அழைச்சிட்டு நேரா மாரியம்மன் கோயிலுக்கு தான் போவார். அங்க போய் சாமி கும்பிடணும் பார். ஊதுபத்தி ஏற்றி வைத்து, கற்பூரம் ஏற்றி, தேங்காய் உடைத்து, எனக்கு திருநீர் பூசி விட்டு தான் பிரச்சாரத்தை தொடங்குவார். ஒரு கோவிலுக்கு இல்ல, எங்கெல்லாம் கோயில் இருக்கு அங்கெல்லாம் அழைச்சிட்டு போவார். நடராஜர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போவார், காளியம்மா கோவிலுக்கு அழைச்சிட்டு போவார், விநாயகமூர்த்தி கடவுளுக்கு அழைச்சிட்டு போவார். அவருடைய உணர்வுகளை நான் ஒருபோதும் காயப்படுத்தியதில்லை. அழைக்கிற இடமெல்லாம் நானும் போவேன். திருநீறு பூசுவதையும் குங்குமம் இடுவதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். ஆழம் எடுப்பதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். சாமி கும்பிட்டாலும் தோற்று போக வேண்டிய நேரத்தில் தோற்று போகிறோம். சாமி கும்பிட்டாலும் வெற்றி பெற வேண்டிய நேரத்தில் வெற்றி பெறுகிறோம். வெற்றி தோல்வி சாமி கும்பிடுவதில் இல்லை, மக்களை கும்பிடுவதில் இருக்கிறது. வெற்றி தோல்வி மக்களிடையே இருக்கிறது. கடவுளை வழிபடுவது நம்முடைய உணர்வு, அவ்வளவுதான். கடவுளை வழிபடுவது நம்முடைய கை, அவ்வளவுதான். இஸ்லாமியர்கள் விக்கிரகம் இல்லாமல் வழிபாடு செய்கிறார்கள், இந்துக்கள் உருவத்தை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். ரெண்டும் வழிபாடுதான், கடவுள் நம்பிக்கை தான். அவர்களின் உணர்வையும் மதிக்கிறோம். தொப்பி வைக்கிறார்கள். இங்க வந்து கூட அவர் வச்சுட்டாரு, நான் பாட்டு அப்படியே வச்சுக்கவே முடியுமா? கொஞ்ச நேரத்துல எடுத்துதான் ஆகணும். திருநீர் பூசுறாங்க, திருஷ்டி கழிக்கிறாங்க. அம்மா வேணான்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. தலையை குனினா கூட குனிவேன், தலையை சுத்தி கொண்டு போய் வெளியே போடுவாங்க. அந்த உணர்வை நாங்கள் மதிக்கிறோம். கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிடுறாங்க, போறேன். தண்ணியை கொடுத்து தலையில நீ தான் இந்த கலசத்தை தூக்கிட்டு வரணுங்கிறாங்க, தூக்கிட்டு போறேன். கலசத்துல ஊத்துன்றாங்க, ஊத்துறேன். ஜனங்க மேல தெளின்றாங்க, தெளிக்கிறேன். இதெல்லாம் மக்களிட்ட கட்டளையை செய்கிறேன், அவ்வளவுதான். மக்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன், அவ்வளவுதான். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களுக்கு நான் கட்டுப்படுகிறேன், அவ்வளவுதான்.